தவெக ஆர்ப்பாட்டத்தில் திரண்ட மகளிர்ன்றது ஒரு அதிர்ச்சியில் ஆளும் கட்சி. டிஎம்கேக்கு வந்து இது ஒரு பெரிய தலைவலியாக தான் உருவெடுத்துட்டு.
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, தமிழினம், மக்களினம், சமுதாயம், தமிழ் மொழி ஒன்றுமே வழங்காது சொன்னதுக்கே.
கள்ளத்தனம் செய்து ஆட்சியை பிடிச்சிட்டீங்க. கேட்டா ஜனநாயக முறைப்படி வெற்றி பெற்றோம்னு சொல்றீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எங்க ஜனநாயகன் வராரு, அப்ப தெரியும் எது உண்மையான ஜனநாயகன் என்று.
உடன்பிறப்பே எழுந்து வா, எழுந்து உடன்பிறப்பு வருவான், உழைப்பான், ஓட்டு போடுவான், எல்லா தில்லாலங்கடி வேலையும் செய்வான். ஆனால் பொழைக்கிறது கோபாலபுர குடும்பம்.
டெல்லியில இருக்கிற அந்த மோடியும் வேண்டாம், தமிழ்நாட்டுல டாடி டாடின்னு சொல்ற இந்த டம்மி டாடியும் வேண்டாம் என்று.
Taste Daily. Taste the Daily.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருந்த அலைன்ஸ் admk, ஒன்றுபட்ட admk. ஆனால் டிடிவியை உள்ளே இழுக்கணும், உள்ளன்னா கூட்டணி வச்சுக்கணும்.
ம்.
அப்படி இருந்ததுன்னா அந்த அண்ணா திமுக, ஒன்றுபட்ட பாமக, தேமுதிக, அமமுக, அது அமமுக சேர்த்தணும், பா பாஜக, இந்த குட்டி கட்சிங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துனா விஜயெல்லாம் என்ன தான் இருந்தாங்கன்னாலும் அது திமுகவுக்கு மிகப்பெரிய சவாலாக உருவெடுத்து.
கூட்டணி. அமமுக, பாஜக.
தமிழ்நாட்டில் என்டிஏ ஒரு வலுவுடன் எழுந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் படுகிறது. பீகார் வெற்றி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய என்டிஏல கடந்த காலங்களில் இருந்த இப்போ என்டிஏ உள்ள போகலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்க கட்சிகளுக்கு ஒரு சஞ்சலத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அமித்ஷா வந்து தனி கவனம் செலுத்த போகிறாரு பாமகவை ஒன்று சேர்க்கறதுலன்றார். முதல்ல பேசி பார்ப்பார், அப்பா மகன் அவர் ரெண்டு பேரையும் ஒன்று சேரணும் அப்படின்னு. ரெண்டு பேரும் ஒத்துக்கலன்னா,
சின்னத்தையோ பேரை நீ யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ராமதாஸ் சொல்கிறாரு. ஆனால் தேர்தலில்
ஆமாம் இப்போ தேர்தல் ஆணையம் அதை அனுமதிச்சுச்சுன்னா ராமதாஸால் என்ன பண்ண முடியும்?
ஸ்டேட்லலாம் பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதுக்கு போட்டா போட்டி போடுறாங்க. இங்கே மட்டும்தான்
இங்கே தப்பிச்சு ஓடுறாங்க. இங்கே வந்து ஐயோ ஐயோ பிஜேபி வந்துட போகுதுன்னு லீவ் போட்டு ஓடிடுறான். அவனுக்கு ஒரு வாரம் ஊரை விட்டு ஓடிடுறான். மாதம் விடுபட்டிருக்கு. இருபத்தேழு மாதம் விடுபட்டவங்களை வந்து நாங்கள் பத்து மாதத்துக்கு பத்தாயிரரூபா கொடுக்குறோம். பதினேழு மாதத்தை வந்து அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தோன்னா கொடுத்துருவோம், ஸ்டாகர்டாக கொடுப்போம்,
அப்படியே உல்ட்டா பண்ணி கொடுத்தாலும் இன்னும் ஜனங்களுக்கு ஜ
கொடுத்துருவோம். ஒரு கோடி பெண்களுக்கு பத்தாயிரரூபாய் லம்ப் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. Finished, game change. முக்கியமந்திரி ரோஸ்கார் யோஜனான்னு செஞ்ச பத்தாயிரரூபா உச்சகட்ட அட்டுழியம், ஸ்டேட் பிரைப், அரசே கொடுத்த கையூட்டு. உலகத்தில் இந்த லாஜிக் எங்கேயாவது இருக்குமா? தனிநபர் கொடுத்தா இது பச்சையான ஊழல், லஞ்சம், கையூட்டு.
அரசே தேர்தல் ஆணையம் கண்டுக்காமல் இருக்கு.
அரசே கொடுக்குது, கண்டுக்காமல் இருக்குது. தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்க்குது. அதில் என்னென்னா வந்து நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகும் பத்தாயிரரூபா போய் விழுந்துக்கிட்டே இருக்கு. கேட்டால் ஆன்கோயிங் ஸ்கீம்ன்றான். நாலு முனை போட்டி, அதிமுகலேருந்து வெளியேறியவர்கள் தனியாக நின்றால் அஞ்சு முனை போட்டி ஆகும். அஞ்சு முனை போட்டியில் திமுகவின் வெற்றி.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து விவாதிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழ்நாடு பாலிடிக்ஸில் அலைன்ஸ் சார்ந்த விஷயங்கள் வந்து பரபரப்பாக போயிட்டே இருக்கு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை ஆர்பி உதயகுமார் சந்திச்சிருக்காரு. வாசன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பழனிசாமி சந்திச்சிருக்காரு. பாஜக அதிமுக கூட்டணி வலுவடைகிறதான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், இப்போ பீகார் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்க்கு பிறகு பாட்டாளி ம பா பாஜக அதிமுகவிடையே ஒரு புத்துணர்ச்சி காணப்படுகிறது. ஒரு சைக்கலாஜிக்கல் பூஸ்ட்னு உளவியல் ரீதியான ஒரு உத்வேகம் காணப்படுகிறது தேர்தல் முடிவுக்கு பிறகு. அதனால் பிரிந்து போன கட்சிகளும் வந்து அங்கே போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு அவங்களும் வந்து ஒரு நம்பிக்கையோடு அங்கே பார்க்குறாங்க. இந்த பக்கம் admk பிஜேபி வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் கெயின் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ரொம்ப தொய்வடைஞ்சிருக்கும் போது ஒரு ஒரு வெற்றி, சிறிய வெற்றி வந்து ஒரு உளவியல் ரீதியிலான ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். இந்த விளையாட்டு வீரர்களுக்கு சைக்காலஜிஸ்ட், sports சைக்காலஜிஸ்ட் வந்து அப்படி தான் கொடுப்பாங்க. தொடர்ந்து நாலு தடவை அஞ்சு தடவை தோக்குறான்னா ஆறாவது தடவை ஒரு சின்ன விக்ட்ரி கிடைக்குது ஒரு லீக் மேட்ச்லனா கூட அதை வச்சு அவங்களுக்கு உளவியல் ரீதியிலான ஒரு பயிற்சியும் அது கிடைத்த அது அது கொடுத்த உற்சாகத்தை மேலும் கொண்டு போகிறதும் நடக்கும். இப்போ அந்த மாதிரி பீகார் ரிசல்ட் வந்து இங்கே தமிழ்நாட்டில் பெரிய அளவில் வந்து கூட்டணியே அமையாமல் இருந்தது. ஏப்ரல் பதினொன்று A D M K B J P alliance Amit Shah announce பண்ணார். அதுக்கு பிறகு அந்த அலையன்ஸ் டேக் ஆஃபே ஆகலை, பிச்சுட்டு தான் போச்ச வழியாக புதுசாக ஒருத்தன் கூட வரல.
ஒன்று ஒன்றா பிரிச்சுட்டு தான் போயிட்டுருச்சு. எஸ்டிபிஐ ஏஎம்எம்கே தான் போயிட்டுருச்சு.
இப்போ ஆனால் இந்த வெற்றி வந்து அவங்களுக்கு ஒரு உத்வேகத்தை பிஜேபிக்கு, குறிப்பாக பிஜேபிக்கு கொடுத்துருக்கு. அதிமுக பிஜேபி ரெண்டு பேருக்கு கொடுத்துருக்கு. நம்மக்கிட்ட வருவாங்க, நம்ம நம்ம ஜெயிக்கிற கட்சியாக உருவாகிட்டு இருக்கோம். பீகார் வெற்றி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய என்டிஏல கடந்த காலங்களில் இருந்த இப்போ என்டிஏக்குள்ளே போகலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்க கட்சிகளுக்கு ஒரு சஞ்சலத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதை பாஜக அதிமுக நன்றாக பயன்படுத்தி கொள்ள தொடங்கி இருக்கின்றன. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு வாசன் வந்து போய் எடப்பாடியை பார்க்குறாரு. எவ்வளோ சிறிய கட்சியாக இருந்தாலும் தேமுதிக வந்து ஒரு மணி நேரம் காத்திருந்து ஆர்பி உதயகுமார் மந்திரி பிரேமலதாவை பார்க்குறாரு. இதெல்லாம் வந்து ஒரு admk பிஜேபி அலையன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் சிக்னல்ஸ். சிறுதுளி பெருவெள்ளம்னுவாங்க.
ம்
அவங்களோட நான் அடிக்கடி சொல்லுவதான், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருந்த அலையன்ஸ் admk ஒன்றுபட்ட admk, ஆனால் டிடிவியை உள்ளே இழுக்கணும், உள்ளேன்னா கூட்டணி வச்சுக்கணும்.
ம் கூட்டணி
அது இருந்ததுன்னா அந்த அண்ணா திமுக, ஒன்றுபட்ட பாமக, தேமுதிக, அமமுக, அது அமமுக சேர்ந்தோம், பா பாஜக, இந்த குட்டி கட்சிங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துனா விஜயெல்லாம் என்ன தான் இருந்தாங்கன்னாலும் அது ஒரு திமுகவுக்கு மிகப்பெரிய சவாலாக உருவெடுத்துரும்.
அமமுக பாஜக
டூ தௌசண்ட் நைன்டீன் என்டிஏவை கட்டமைச்சாங்கன்னா எடப்பாடியும் பிஜேபியும் மிகப்பெரிய சவால் அண்ணா திமுக அரசுக்கு காத்திருக்கிறது.
பிஜே
நேற்றைக்கு நடந்த சம்பவங்கள், குறிப்பாக பீகார் ரிசல்ட்டுக்கு பிறகு இந்த வாசன் எடப்பாடியை பார்த்தது, பிரேமலதாவோட உதயகுமார் பேசினது, பாமகவில் அன்புமணியோட வார்த்தைகள் செயல்படு, இதெல்லாம் பார்க்கும்போது எஸ், தமிழ்நாட்டில் என்டிஏ ஒரு வலுவுடன் எழுந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் படுகிறது. அமித்ஷாவின் பார்வை நிச்சயம் தமிழ்நாட்டின் பக்கம் அடுத்த ரெண்டு மூன்று வாரங்களில் திரும்பும். அதன் பிறகு நிச்சயமாக எங்கள் களம் சூடு பிரிக்கும் என்று தான் நான் பார்க்கிறேன்.
பிரதமர் மோடி அவர்கள் வராரு பத்தொன்பதாம் தேதி, அந்த மாதிரி ஒரு செய்திகள் இருக்குது. அமித்ஷாவும் வரா போகிறாரு. ஒரு ஆறு ஏழு நாள் கிட்டத்தட்ட இங்கே வந்து இருக்கிற எல்லா கூட்டணி கட்சிகள் சார்ந்த விஷயங்களையும் வந்து டீல் பண்ண போகிறான்ற செய்திகளும் இந்த தொடர்ச்சி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதில் பாமக அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பாமகக்குள்ள ஒரு சின்ன ஒரு டைவர்ஷன் இருந்துகிட்டே இருக்குல்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி ராமதாஸ் அவர்கள் ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்காரு. பதினேழாம் தேதி சிறை நிரப்பும் போராட்டத்தை அன்புமணி அறி அறிவிச்சிருக்காரு. ரெண்டு தரப்பும் மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களை யார் மக்களுக்காக போராட போகிறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது. நான் நூறு நாள் பயணத்தை அன்புமணி அவர்கள் முடிச்சிட்டாரு.
ம் ம்
பல விஷயங்களை வந்து அட்ரஸ் பண்ணியிருந்தார் அந்த நூறு நாள் விஷயத்தில். இடஒதுக்கீடு சார்ந்த போராட்டமாக இருந்தாலுமே இருந்தாலுமே பல அந்தந்த பர்டிகுலர் ஏரியாவில் இருக்க எல்லா பிரச்சனையுமே அட்ரஸ் பண்ணி பேசியிருந்தார் அன்புமணி. இப்போ அன்புமணி பக்கம் நிற்க நிற்பார்களா வன்னியர்கள், ராமதாஸ் பக்கம் நிற்பார்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அது எப்படி போக போகுதுன்னு தெரியல. ஒரு ஃபார்முலா ஒர்க் அவுட் பண்ணுறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். அது எந்த அளவுக்கு உண்மை அல்லது எந்த அளவுக்கு சாத்தியப்படும், உண்மையாக இருந்தாலும் அந்த முயற்சி உண்மையாக இருந்தாலும் சாத்தியப்படும் தெரியல. அமித்ஷா வந்து தனி கவனம் செலுத்த போகிறாரு பாமகவை ஒன்று சேர்க்கறதுலன்றாங்க. முதல்ல பேசி பார்ப்பார், அப்பா மகன் அவர் ரெண்டு பேரையும் ஒன்று சேரணும் அப்படின்னு. ரெண்டு பேரும் ஒத்துக்கலைன்னா ரெண்டு பேரும் தனித்தனி என்டைட்டியாக இருங்க, ஆனால் ரெண்டு பேரும் என்டிஏக்குள்ளே இருங்க. நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி காங்கிரஸும் சரத்பவார் என்சிபியும் ரெண்டாக பிரிஞ்சு போனாலும் ரெண்டு பேரும் ஒன்றா கூட்டணியில் இருந்தாங்க இருக்கிறாங்க. அதேமாதிரி தொண்ணூற்றி ஆறில் வந்து மூப்பனார் காங்கிரஸ்லேருந்து வெளியில் போனார். ரெண்டாயிரத்தி ஒன்று அசம்பிளி எலெக்ஷனில் வந்து காங்கிரஸும் நின்னது, தமாகவும் நின்னது. மூப்பனார் தான் அதை லீட் பண்ணிட்டு போனார். அந்த மாதிரி வந்து கடந்த கால உதாரணங்களை சொல்லி பாமக இனிமேல் ஒ பாமக உள்ளே இருக்க சிக்கல் இனிமேல் ஒட்ட முடியாத அளவுக்கு போயிருக்குது. கண்டிப்பாக இருபத்தாறுக்கு முன்னால் பாமக உள்ள ஒட்டு போடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்பா ஒரு பக்கம் மகன் ஒரு பக்கம் திரும்பி நிற்கிறதுல உறுதியாக இருக்காங்க. வன்னியர் சங்கம் ராமதாஸ் கிட்டே இருக்குது, கட்சி அன்புமணி கிட்டே இருக்குன்னாலும் அரசியல்னு வரும்போது பிரிஞ்சு கிடக்குதாங்கன்னா நஷ்டம்தான். ஃபார்முலா என்ன ஒர்க் அவுட் பண்ணுறாங்கன்னா ரெண்டு பேரும் தனித்தனி கட்சியாகவே வச்சுக்கோங்க, ஆனால் ரெண்டு பேரும் என்டிஏக்குள்ளே இருங்க.
இவர் என்ன சொல்கிறாருன்னா சின்னத்தையோ சின்னத்தையோ பேரை நீ யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ராமதாஸ் சொல்கிறாரு. ஆனால் தேர்தலில்
ஆமாம், இப்போ தேர்தல் ஆணையம் அதை அனுமதிச்சிச்சுன்னா ராமதாஸால் என்ன பண்ண முடியும்? ரெண்டு பேரும் உள்ளே இருங்கன்றதுக்கு அன்புமணி ஒத்துக்கிறாரு, ஆனால் ராமதாஸ் ஒத்துக்க மாட்டாருன்றாங்க.
செயல் தலைவர்லேருந்து பல விஷயங்களை மாற்றிருக்காரு.
கடைசி நேரத்தில் ராம அமித்ஷாவுடைய பார்வை இந்த பக்கம் திரும்பலைங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் பிரிஞ்சு போனவங்க admk, அவங்கள என்ன பண்ண போகிறாங்க?
ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி
ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி, செங்கோட்டையன் என்ன பண்ண போகிறாங்க? இல்லை அவங்களையும் வந்து இதே மாதிரி பாணியில் சரத்பவார் என்சிபி காங்கிரஸ் மாதிரி போத் ஏடிஎம்கேவோட டிஃபெக்ஷன்னு பாமகவில் ரெண்டு ஸ்பிளிட்டு, ரெண்டு பேரையுமே ரெண்டு க ரெண்டு தரப்பையுமே ஏன் வந்து இந்தியா கூட்டணிக்குள்ளே கொண்டு வரக்கூடாது? தனியாகவே இருங்க, ஆனால் கூட்டணியில் இருங்க. இந்த ஃபார்முலாவெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. These are all maybe trial balloons. நான் சொல்கிறது வந்து ஒரு வெறும் யோசனை அளவிலே கூட இருக்கலாம். பட் எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு பிஜேபி தயாராக இருக்குதுன்னு தான் நான் கேள்விப்படுறேன். அவங்களுக்கு பீகார் எலெக்ஷன் வந்து ஒரு புதிய உத்வேகத்தை கொடுத்துருக்கு. தமிழ்நாடு அவங்களுக்கு புரிபடாத ஸ்டேட்டாக இருக்குது. எல்லா மாநிலத்திலையும் ஜெயிச்சவங்களால தமிழ்நாட்டில் தண்ணி குடிக்கிறாங்க. ஏன்னா இந்த மண்ணின் வாசனையும் இந்த மண்ணியோட அடிப்படை அரசியலும் அவங்களுக்கு புரியல.
மற்ற ஸ்டேட்லலாம் பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதுக்கு போட்டால் போட்டி போடுறாங்க, இங்கே மட்டும்தான்.
இங்கே தப்பிச்சு ஓடுறாங்க. இங்கே வந்து ஐயோ பிஜேபி வந்துட போகுதுன்னு லீவ் போட்டு ஓடிடும், அவனுக்கு ஒரு வாரம் ஊரை விட்டு ஓடிடும். ஸோ இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அடிப்படையில் கம்ப்ளீட்லி செக்யுலராக தான் இருக்காங்க. அதுதான் அவங்களுக்கு பெரிய சேலஞ்சிங்காக இருக்குது பிஜேபி. அதை உடைக்கிறதுக்கு எல்லா விதமான வேலைகளையும் அவங்க செய்வாங்க. இப்போ இந்த பிரிஞ்சு கிடக்கிறவங்க எல்லாரையும் ஒன்று சேர்க்கறதுன்றது தாய் ஸ்தாபனத்தோடு ஒன்று சேர்க்கறதா இல்லை let there be separate entities but we'll have alliance, அந்த ப்ரப்போஸ்லேயும் அவங்க முன் வைப்பாங்கன்றாங்க. ஆனால் அதுக்கும் ராமதாஸ் ஒத்துக்கல அல்லது அதுக்கும் எடப்பாடி ஒத்துக்கலைன்னா சிக்கல் தான். நீங்கள் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த அதிமுகலேருந்து பிரிஞ்சு போனவங்கள ஒரு மாதிரி அகாமடேட் பண்ணி அதிமுகக்குள்ளே கொண்டு வரலன்னா அஞ்சு முனை போட்டி ஆகிடும்.
திமுக ரொம்ப சாதகமாக போய்டும்ல,
சாதகம் இல்லை, டேட் அனௌன்ஸ் பண்ணோன்னே சொல்லிடலாம், போட்டியை திறக்கணும்னு அவசியமே இல்லை. எலெக்ஷன் கவுண்டிங் வந்து ஜஸ்ட் அ ஃபார்மாலிட்டி. இந்த புரிதல் அன் இவருக்கு இல்லை இல்லைன்னா யாரும் காப்பாற்ற முடியாது.
எடப்பாடிக்கு இல்லை அப்படின்னு. இதில் இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் நடந்த தாவைக்காவுடைய போராட்டம், விஜய் அவர்கள் வரல அப்படின்னு ஒரு மிகப்பெரிய விமர்சனத்துக்குள்ளானாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எக்கச்சக்கமான மகளிர்கள் வந்திருந்தாங்க. மகளிர் உரிமை தொகை மூலியமாகவே வந்து நம்ம ஜெயிச்சிடலாம். பீகார் மாடலையுமே வந்து பார்த்தீங்கன்னா மகளிருக்கு அந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுத்த ஸ்கீம் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்களை பிஜேபி ஆர் ஜேடியூ அலையன்ஸுக்கு கொடுத்துருந்துச்சு. மகளிர் உரிமை தொகை டிசம்பர் பதினாலாம் தேதி முதல் வந்து பார்த்திங்கன்னா விடுபட்டவர்களுக்கும் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இன்னொரு நாற்பது லட்சம் பேர் கிட்டத்தட்ட சேர்க்க போகிறாங்க நம்ம செய்திகளை நம்ம பார்த்துருந்தோம். அப்படி பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு ரெண்டு லட்சம் ரெண்டு கோடி அளவுக்கு வந்து அந்த நம்பர்ஸ் போயிடும். அப்படி இருந்துமே இவ்வளோ மகளிர்கள் விஜயோட கட்சியை நோக்கி நகர்றாங்க அப்படின்னா அது திமுக ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கும் வரும் தேர்தலில்.
நிச்சயமாக சவால் தான். இன்றைக்கி கூட தினமலரில் ஒரு ரைட்டப் நல்லா வந்தது. இந்த நேற்றைக்கு முன்தினம் எஸ்ஐஆருக்கு எதிராக விஜய் கட்சி தவெக நடத்திய ஆர்ப்பாட்டங்களில் கலந்து கொண்ட பெண்கள் வந்து கணிசமான எண்ணிக்கையில் இருந்திருக்காங்க. அதுவும் வந்து இளம் பெண்கள், படித்த பெண்களாக இருக்கிறார். கட்சி கட்டமைப்பு பெரிய அளவில் இல்லாத ஒரு சூழலில், விஜய் கள களத்துக்கு வராத சூழ்நிலையில் மாநிலம் முழுவதும் நடைபெற்ற பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்ற இந்த போராட்டங்களில் விஜய் கட்சியில் பெண்கள், அனைத்து வயது பெண்கள்னு சொல்லலாம், ஆர் அனைத்து வயதுனா ஒரு I think up to forty இருப்பாங்க, எயிட்டீன் டு ஃபார்ட்டின்னு வச்சுக்கலாம். இது it's quite surprising. அது இது வந்து டிஎம்கேக்கு இட்ஸ் ஒரிசம், திமுகவுக்கு
அதுவும் குறிப்பாக இது மகளிர் நலன் சார்ந்த பிரச்சனை கிடையாது, எஸ்ஐஆர் சார்ந்த பிரச்சனை இவ்வளோ மகளிர் அக்குமுலேட் ஆகுறாங்கன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய விஷயமாக பார்க்க வேண்டியது.
ஆமாம் வராங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ பெண்கள் வந்து அந்த கூட்டத்தில் அதிகமாக கலந்து கொண்டது. விஜய் முதன்முறையாக வெளியில் வந்து பேசின பிறகு, தன்னுடைய பிரச்சாரத்தை எல்லாம் நிறுத்திய பிறகு நடைபெறுகிற முதல் ஆர்ப்பாட்டத்தில் பெண்கள் அதிகமாக வராங்க விஜய் கட்சிக்குன்னா இது அண்ணா திமுக திமுக குறிப்பாக ஒரு பேட் ஓமன். இன்றைக்கி தினமலர் அதை தான் எழுதியிருந்தாங்க. இந்த நியூஸ் தவெக ஆர்ப்பாட்டத்தில் திரண்ட மகளிர்ன்றது ஒரு அதிர்ச்சியில் ஆளும் கட்சி. டிஎம்கேக்கு வந்து இது ஒரு பெரிய தலைவலியாக தான் உருவெடுத்துட்டு. அப்போ நீங்கள் கேட்குறது வந்து ஒரு கோடி பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்த பிறகு எப்படி திரள்றாங்கன்றது it's interesting.
எனக்கு ஒரு ரெண்டு கோடிக்கு கொடுக்க போகிறாங்க இப்போ
எப்படி ரெண்டு கோடி கொடுக்க போகிறாங்க? இல்லை இப்போ பேக்கப் சார் கொடுத்துட்றாங்க.
வாக்காளர்களை மூணில் ஒரு ப ஒரு பர்சன்டேஜ்.
இப்போ நிதிஷ்குமார் பண்ண மாதிரி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்த மாதிரி இங்கே ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி பொம்பளை.
ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் இவங்க ஆட்சிக்கு வராங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில்.
ஆமாம், இரு இருபத்தி மூணில்.
செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி தான் வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் இருபத்தி மூணு செப்டம்பர் பதினஞ்சில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏறக்குறைய ஒரு இருபத்தி அஞ்சு மாதம் சாரி ஒரு இருபத்தி ஏழு மாதம் ஒரு கேப்புன்றது இருக்குது.
ம்
அப்படி இருக்கிறப்ப அந்த கேப்பை இவங்க பிரிட்ஜ் பண்ண ட்ரை பண்ணுவாங்களா அப்கமிங் எலெக்ஷன்ஸில் ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமாம். இப்போ இந்த விடுபட்டவங்களுக்கு ஒரு ஒரு தொகுதியை நாங்கள் கொடுத்துறோம்னு ஏதாவது ஒரு லாஜிக் இது All you need is
ஆமாம், மேபி அந்த டுவெண்ட்டி த்ரீலேருந்து இந்த டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் கொடுத்தாலுமே அது ஒரு பெரிய லம்சம் அமௌண்ட்டாக தான் போகும்.
all you need is some sort of logic. இப்போ மோடி ரெண்டு லட்ச ரூபா கொடுக்குறேன், பத்தாயிரம் ரூபாய் அட்வான்ஸ்னாங்க. அந்த மாதிரி நாங்கள் வந்து விடுபட்டவங்களுக்கு விடுபட்டவங்களுக்கு வந்து எவ்வளோ மாதம் விடுபட்டிருக்கு? சரியாக ரெண்டு இருபத்தேழு மாதம் விடுபட்டிருக்கு.
இருபத்தேழு மாதம் விடுபட்டுருக்கு.
இருபத்தேழு மாதம் விடுபட்டவங்களை வந்து நாங்கள் பத்து மாதத்துக்கு பத்தாயிரரூபா கொடுக்குறோம். பதினேழு மாதத்தை வந்து அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தோன்னா கொடுத்துருவோம், ஸ்டாகர்டாக கொடுப்போம்,
அப்படியே உல்ட்டா பண்ணி கொடுத்தாலும் இன்னும் ஜனங்களுக்கு ஜா ஜாக்பாட்.
கொடுத்துருவோம். பத்தா ஒரு லட்சம் பெண்களுக்கு, ஒரு கோடி பெண்களுக்கு பத்தாயிரரூபாய் லம்பாக விழுதுன்னு வச்சுக்கோங்க. Finished, game changer.
Like speech Bihar elections.
Bihar election நாங்கள் வாக்குறுதி கொடுத்தோம், நிறைவேற்ற முடியல. இப்போ நாங்கள் நிறைவேற்றுறது முடிவு பண்ணிட்டோம், நாங்கள் யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டோம் அப்படி இப்படின்னு கதை அளந்த கம்பி கட்டுற கதை தானே. So twenty seven months of டியூவை அதில் டென் மந்த்ஸ் டியூவை முதல்ல கட்டிடுறோன்ட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணுவீங்க? ஸோ கேம் சேஞ்சரியா.
ஏன்னா ஏற்கனவே வந்து
பொங்கலுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஒரு கோடி பெண்களுக்கு, யார் ஆல்ரெடி மகளிர் உரிமைத்தை வாங்கி கொண்டிருக்க பெண்களுக்கு இப்படிலாம் ஸ்கீம்ஸ் வரும்னு பரவலாக பேசப்படு. ஏன்னா நிதிஷ்குமார் பிஜேபி முக்கியமந்திரி ரோஸ்கார் யோஜனான்னு செஞ்ச பத்தாயிரம் ரூபாய் உச்சகட்ட அட்டுழியம், ஸ்டேட் பிரைப், அரசே கொடுத்த கையூட்டு.
வராதுன்னு சொல்லும்.
அதாவது உலகத்தில் எங்கேயாவது இது மாதிரி நடந்திருக்குமான்னு தெரியல. அரசாங்கங்களோ தனியார் அமைப்புகளோ அல்லது அறக்கட்டளைகளோ ஆட்சிக்கு வந்தோன்னே ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் சுய தொழில் செய்வதற்கு கடன் வழங்குகிறோம் பெண்களுக்கு. எந்த தொழில் பண்ணுறீங்கன்னு நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும். அதுக்கு பிறகு நாங்கள் உங்களுக்கு வந்து அந்த பணத்தை கொடுத்துருவோம். முன் பணமாக பத்தாயிரரூபா வச்சுக்கோங்க.
எதுவுமே பண்ண தரல பத்தாயிரம் ரூபாய் வச்சுக்கோ,
நல்லா கவனிங்க, பத்தாயிரரூபா வச்சுக்கோங்க, அது வரைக்கும் சரி. ஆனால் நீங்கள் வந்து ப்ளூ பிரிண்ட் அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுக்கணும். சுய தொழில் பண்ணுற ரெண்டு லட்ச ரூபாய் கடன் வாங்குறதுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் இந்த பத்தாயிரம் போச்சுன்னா அதுக்கு நீங்கள் வந்து ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு கொடுக்கணும். ஒருவேளை உங்களுக்கு எந்த சுய தொழிலுமே பண்ண விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை வரை வரை இது இது வந்து ப்ளூ பிரிண்ட் எதுவும் கொடுக்க வேணாம், ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுக்க வேணாம். இப்போ கொடுத்தா பத்தாயிரத்தையும் திரும்ப கொடுக்கணும் வச்சுக்கோங்க அப்படின்னு. உலகத்தில் இந்த லாஜிக் எங்கேயாவது இருக்குமா? தனிநபர் கொடுத்தா இது பச்சையான ஊழல், லஞ்சம், கையூட்டு.
அரசே கொடு.
அரசே கொடுக்குது,
தேர்தல் ஆணையம் கண்டுக்காமல் இருக்கு.
கண்டுக்காமல் இருக்குது. தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்க்குது. அதில் என்னென்னா வந்து நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகும் பத்தாயிரரூபா போய் விழுந்துக்கிட்டே இருக்கு. கேட்டால் ஆன்கோயிங் ஸ்கீம்ன்றான். இப்போ இவங்க வந்து மார்ச் மாதம் தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. பை ஜனவரி கொடுக்கலாம், அது எலெக்ஷன் கமிஷன் தலையிட முடியாது. நாங்கள் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற முடியவில்லை, டே ஒன்லேருந்து கொடுப்போம். அதனால்
பொங்கலுக்கு போன வருஷம் கொடுக்கல, இந்த வருஷம் சேர்த்து கொடுக்குறோன்னு கொடுத்தாங்கன்னா கூட முடிஞ்சு போச்சு.
ஆமாம், நாங்கள் வந்து வாக்குறுதிகளை
ரெண்டு கோடி ரேஷன் கார்டு, சரி,
ஆமாம் ரெண்டு கோடி ration card. There are two crore women. இப்போ அவங்களுக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ், ஒன் க்ரோர் விமனுக்கு தௌசண்ட் ருபீஸ்னால் thousand crores per annum per month.
per month
Two crore women thousand ருபீஸ்னால் two thousand crores into ten தௌசண்ட்னா twenty thousand crores.
two thousand crore, twenty thousand crores, இருபதாயிரம் கோடி.
இருபதாயிரம் கோடி நீங்கள் வந்து மேனேஜ் பண்ணிடுறீங்க, கடன் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அவ்வளோ ஈஸி இல்லை. சரி, அதை நாங்கள் அஞ்சாயிரம் ரூபாவை போடுறோம். Five thousand crores for two crore women எவ்வளோ ஆகிடும் உங்களுக்கு? பத்தாயிரம் கோடி.
பத்தாயிரம் கோடி வந்துடும்.
Ten thousand crores state government ப பத்தாயிரம் கோடி சமாளிக்கிறது பெரிய விஷயம் இல்லை.
மெட்ரோக்கு அறுபதாயிரம் கோடி செலவு பண்ணுறாங்க.
பண்ணுறீங்க.
ஏன்னா இப்போ வழி காமிச்சிட்டாங்க பீகாரில், எல்லா ஸ்டேட்டும் இதை பண்ண போகிறாங்க.
ஸ்டேவும் பண்ண முடியாது. இங்கே இருக்க கட்சி பீகார் எக்ஸாம்பிளாக காட்டிப்பாங்க.
ஆமாம், இப்போ ஏதோ சம்திங் பிக் அவங்க பண்ணாங்கன்னா they can also see. அடுத்த தேர்தல் ரொம்ப மோசமாக தான் போக போகுது. பணத்தை தான் வாக்காளர்களும் எதிர்பார்க்காங்க பார்க்கிறார்கள்னு தகவல் வருது. இன்னொரு பக்கம் இந்த மாதிரி பீகாரில் பண்ண மாதிரி டென் தௌசண்ட் ருபீஸ்ன்றது கேம் சேஞ்சர். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது ஆல்ரெடி. ஆயிரம் கோடி ஒரு கோடி பெண்கள் வந்து திட்டத்தில் இருக்காங்க இல்லையா? மினிமம் ஒரு கோடி பெண்கள் இருக்காங்க. அவங்களுக்கு மட்டும் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து,
ஒரு லட்சத்தி அறுபது ஒரு கோடி அறுபது லட்சம் பெண்கள் இருக்காங்க நினைக்கிறேன்.
அவங்களுக்கு பத்தாயிரம் கோடினா பதினாறாயிரம் கோடி எக்ஸிஸ்டிங்காக இருக்கவங்களுக்கு கொடுத்துட்டு போங்க. கத்துவான், கத்திட்டு போ, எவ்வளோ வேணால் கத்திட்டு போ, தடுக்க முடியாதுல்ல.
தடுக்க முடியாது. அரசோட கொள்கை முடிவு, திட்டம் சார்ந்த முடிவுகள்னு போயிடும்.
ஆமாம் ஆமாம்,
சிம்பிள். இதே அவங்க ஸ்டார்ட் அப் அப்படின்னு சொல்லிட்டு மகளிர் சுய உதவி மூணு அப்படின்னு பிரித்து போட்டாங்கன்னா கூட வந்து அந்த அமௌண்ட்டுன்றது ஒரு பெரிய அமௌண்ட்டு தான், மக்களுக்கு வந்து ஒரு பெரிய இதுவாக தான் இருக்கும்.
எஸ் நேச்சுரலி. அலைன்சஸை பற்றி பார்க்கும்போது பீகார் எலெக்ஷனுக்கு பிறகு ரெயின்போ அலைன்ஸை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுல ஒரு பெரிய தீவிரத்தன்மை அதிமுகவும் பாஜகவும் காட்ட தொடங்கியிருக்கிறாங்க.
ஆள் ஒருவேளை இந்த ஒரு அறிவிப்பை பாஜக அதிமுக அறிவிச்சதுன்னா, ஏன்னா ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் வந்து மாதம் மூணாயிரம் ரூபாய் கொடுக்க சொல்லுவோன்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் பேசியிருந்தார்.
அவ்வளோதான், அள்ளி விட வேண்டியதுதான். இந்த தடவை ஏதோ விளையாட போகிறாங்க ரெண்டு பேருமே. எனவே அது ஒரு பக்கம். இப்போ இந்த அலைன்சஸ் ஃபார்மேஷனில் வந்து தேமுதிகவோட விஜய், இவங்க இப்போ பிரேமலதாவோட உதயகுமார் பேசினது, வாசன் மூப்பன் இவரை பார்த்தது எடப்பாடியை, கண்டிப்பாக வந்து அவங்க ஒரு ரெயின்போ அலையன்ஸ் நோக்கி நகர்றாங்கன்றது மட்டும் உண்மை.
எடப்பாடியை பார்த்துறது.
கண்டிப்பாக பீகார் எலெக்ஷன் வந்து அவங்களுக்கு ஒரு உளவியல் ரீதியிலான உத்வேகத்தை, எஸ் சைக்கலாஜிக்கல் அட்வான்டேஜ் admk பிஜேபி கொடுத்துருக்கு. ஏப்ரல் போனோன்னு அமித்ஷா அலையன்ஸ் அனௌன்ஸ் பண்ணது வந்து டேக் ஆஃபே ஆகாமல் இருந்தது. இன்றைக்கி அது சற்று தளர்ந்து அவர்கள் வந்து வெற்றி பெற முடியுமென்ற ஒரு நம்பிக்கையில் வந்து அவர்கள் விளையாட ஆரம்பித்திருக்கிறார்கள் எனக்கு தோணல. It's good for democracy actually.
But ஆனால் ஆஃப்டர் பீகார் எலெக்ஷன்ஸ் மோடியோட ஸ்பீச்சில் அமித்ஷாவோட ஸ்பீச்சில் இருக்கிறது எல்லாமே வெஸ்ட் பெங்கால் சார்ந்த விஷயங்கள் தான்.
Yes yes Tamil Nadu point out பண்ணலன்றதோட அர்த்தம் கவனம் இருக்காதுன்னு இல்லை.
Tamil Nadu அவங்க பாயிண்ட் அவுட்டே பண்ணலையே.
உக்ர பார்வை மேற்கு வங்கத்தின் மீது திரும்பும், தமிழ்நாட்டின் மீது ஓரளவு கடுமையான பார்வை திரும்பத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அவ்வளோ சீக்கிரமாக டிஎம்கேக்கு செகண்ட் டைமாக கொடுத்துட மாட்டாங்க.
யார் ஆட்சி
That will be tough fight. முடிவு பண்ண போகிறது மக்கள். இப்போ பெங்காலில் வந்து அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, பெங்காலில் it's going to be a fight to the finish, do or die Bengal battle பிஜேபிக்கும் திரிணாமுல் காங்கிரஸுக்கும்.
பேர் பதினா பதினஞ்சு வருஷம் ஆட்சியா மம்தாவுடையது.
எஸ், மம்தாவோட பதினஞ்சு வருஷம், two thousand eleven sixteen twenty one fourth term contest பண்ணுறாங்க. So it's going to be a very very tough one for B J P. ஏன்னா மம்தா அங்கே வந்து டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. தமிழ்நாட்டில் வந்து பிஜேபியால் பெங்காலில் பிஜேபிக்கு உண்மையிலேயே சான்ஸ் இருக்குது.
குறிப்பாக பெங்காலை பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒழுங்கு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப மோசமாக இருக்குது. பல இடங்களில் இந்த மருத்துவ மாணவி பாலியல் வன்முறை சம்ப சம்பவம்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக ஒரு ஆறு மாதம் கேப்பில் ரெண்டாவது வாட்டி நடக்குது. ஆர்ஜிகார் மருத்துவமனை நடந்தது. அந்த ஒரு சூடு அடங்கிறதுக்கு முன்னாடியே அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்படுறதுக்கு முன்னாடியே இன்னொரு ஒரு இடத்துலையும் நடக்குது. அந்த இடங்களில் திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்தவர்கள் காங்கிரஸை சேர்ந்தவர்களே வந்து குற்றவாளிகளாக வந்து காட்டப்படுறாங்க. அப்போது
இல்லைங்க, அங்கே திருணாமூலோட அட்டகாசமும் பெரிய அளவில் இருக்குது, அதையும் நம்ம ஒத்துக்கணும். ஜங்கல் ராஜ் பி எல்லாம் பண்ணுறாங்க.
எஸ்ஏஆர் விஷயத்தில் காலை உடைச்சிருவேன் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் பேர் பேசுகிறாங்க.
பீகாரில் வந்து லாலு யாதவ் இருக்கும்போது எப்படி காட்டாட்சி நடந்ததோ தொண்ணூறுலேருந்து ரெண்டாயிரத்தஞ்சு வரைக்கும், அந்த மாதிரியான ஒரு கிட்டத்தட்ட காட்டாட்சியை அட்டூழியத்தின் அராஜகத்தின் புதிய விழும் புதிய சிகரங்களைத்தான் மம்தா பானர்ஜியும் அவருடைய கட்சியும் படைத்து கொண்டிருக்கிறது, உண்மை. ஆனால் எதிர்பக்கத்தில் இருக்கிறது கொள்கை ரீதியாக சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான கட்சி பாஜக. இந்தியாவிலே இஸ்லாமியர்கள் அதிகம் இருக்கக்கூடிய மாநிலம் மேற்கு வங்கம். கிட்டத்தட்ட நான் அறிந்தவரையில் சப்ஜெக்ட் கரெக்ஷன் இருபத்தேழு பர்சன்ட் முஸ்லீம் ஓட்ஸ். நீங்கள் எஸ்ஐஆர் மாதிரி ஒரு ப்ராஜெக்டை அங்கே உள்ளே கொண்டு போகும்போது there will be resistance. S I R வேணான்னு சொல்லலைங்க, ஸ்டாலின்லேருந்து சாமானிய மனிதன் வரையும் அதை செய்யறதுக்கு முறை இருக்குது. ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் மூணு வருஷம் நடத்தணும். இப்போ அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக, ஒன் இயர் சிக்ஸ் மந்த்ஸாக நடத்தும். ஆனால் அங்கே பிரச்சனை என்னென்னா, நிறையா பங்களாதேஷஸ் வெளியிலேருந்து ஊடுருவனவங்க இருக்காங்க, கோடி கோடியாக இருக்காங்க. இனிமேல் அவங்கள எவ்வளோ பேர் தூக்கி வெளியில் போட முடியும்னு தெரியாது. இன்ஃபேக்ட் ஒழுங்காக இந்த பிஎல்ஓஸ்க்கு ப்ராப்பர் ட்ரைனிங்கை கொடுத்துருந்தாங்கன்னா தமிழ்நாட்டிலலாம் எஸ்ஐஆர் பிரச்சனையே கிடையாது. வேறஸ் மேற்கு வங்கத்தில் பீகார்லலாம் அது ஜெனுயின் ப்ராப்ளம். அங்கே குறி வச்சு ஊடுருவல்காரர்களையும் இவன் சொல்கிற அப்படி யாருமே கிடையாது, மனிதர்கள் எல்லாருமே. அது வந்து அவ அங்கே வந்து பல ஆண்டுகளாக செட்டில் ஆகி இந்தியாவோட ஒன்றா இருக்கக்கூடியவங்க இருக்காங்க. ஆனால் நீ ரொம்ப நோண்டினா அவங்க சிட்டிசன்ஷிப் இருக்காது. எத்தனை பேரை தூக்கி வெளில போடுவேன்? இவ்வளோ சிக்கல் வருது உங்கள். ஸோ எஸ்ஐஆர் அங்கே வந்து மேற்கு வங்கத்தில் ஒரு பிரச்சனை தான். அவங்க
அப்படி பார்த்தா பிரிஞ்சு வந்தவங்க ரொம்ப நாள் தங்கி தான் இங்கே அடல் பிஹாரி வாஜ்பாயோ மன்மோகன் சிங்கோ எல்லாமே பாகிஸ்தானில் பிறந்தவர்கள் தானே.
பாகிஸ்தான் எல்கே அத்வானி யார்?
L K Advani.
இந்த பக்கம் ஐகே குஜரால் சிந்தி அவர் ஓடி வந்தவங்கெல்லாம். எனவே பழசு அதெல்லாம், அதை இப்போ பேச முடியாது. ஆனால் மேற்கு வங்கத்தில் எஸ்ஐஆரால் பெரிய சிக்கல் வரும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இன்றைக்கி வருவாய்த்துறை அதிகாரிகள்லாம் வேலை நிறுத்தம் பண்ணுறாங்க. இன்னும் எஸ்ஐஆர் பணிகள் பாதிக்கப்படுது. அலையன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. அலையன்ஸ் இல்லைன்னா திமுகவை வீழ்த்த முடியாது, இல்லை சந்தேகமாக வேணும். இண்டெக்ஸ் ஆஃப் அப்போசிஷன் யூனிட்டின்னு பிரணாய் ராய் சொல்லுவார். நாலு முனை போட்டி, அதிமுகலேருந்து வெளியேறியவர்கள் தனியாக நின்றால் அஞ்சு முனை போட்டி ஆகும். அஞ்சு முனை போட்டியில் திமுகவின் வெற்றி உள்ளங்கை நெல்லிக்கை உள்ளங்கை புண்ணு மாதிரி. அது அது கண்ணாடி தேவையில்லை, நீங்களே சொல்லிடலாம். அதனால் எதிர்கட்சிகள் இந்த சீரியஸ்னஸ் அமித்ஷா மட்டும் இல்லை, எடப்பாடிக்கும் தெரியும் தான் கேள்விப்படுறேன். மேபி பை ஜனவரி ஃபஸ்ட் வீக்கில் சுச்சுவேஷன் கிளியர் ஆகலாம்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களுக்கு பொண்ணான நேரத்துக்கு வந்து பார்க்க மாட்டேன். Thank you.
நன்றி தம்பி.